ஹாய் ஆல், இன்றைக்கி காளான் பிரியாணி செய்யலாம். ஸோ அதுக்கு எல் என்னென்ன தேவைன்னா பட்டை, சோம்பு, புதினா, கருவேப்பிலை, மல்லிச்செடி, டொமேட்டோ எல்லாமே தனித்தனியாக நான் பிளேட்டில் வச்சுருக்கேன். ஸோ அது போடும்போது ஒன் பை ஒன்னாக போடுறத பார்க்கலாம். இதில் ஆனியன், சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஜாரில் என்ன இருக்குன்னா மல்லிச்செடியும் புதினாவும் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதில் அப்படியே அந்த டொமேட்டோ கட் பண்ணதை ஒரு மூணு டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருந்தேன் பெரிய தக்காளியாக. ஸோ அதை அப்படியே பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திறக்கும் போதே உங்களுக்கு அந்த புதினா ஃப்ளேவர் நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு வாட்டி இப்படி செஞ்சு பாருங்கள். காளான் வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் உப்பு சால்ட்டு மட்டும் லைட்டாக போட்டு கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். க தயிர் வச்சுருக்கேன். அப்புறம் அரிசியை வந்து நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம நார்மலாக டெய்லி நம்ம பொங்கி சாப்பிட்ற நார்மல் ரைஸில் நான் இன்றைக்கி பிரியாணி செய்கிறேன். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாங்க செய்யலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து குக்கரை வச்சு பாயில் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனோன்னா ஆயில் விட்டுக்கோங்க. எப்பவும் போல் நான் கடலை எண்ணெய் செக்கில் ஆட்டினா கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ மீடியமாக விட்டுக்கோங்க, ரொம்ப ஆயில் விட மாட்டேன் நான் எப்போவுமே. ஏன்னா பிரியாணி வந்து திகட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க. பக் ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் மீடியமாக அந்த குக்கர் அந்த இது ஃபில் ஆகுற மாதிரி லைட்டாக மட்டும் விட்டுக்கோங்க, ரொம்ப விட வேண்டாம். இதில் நம்ம பட்டை, சோம்பு, ரெண்டு ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு நான் அது பொரியவும் ஆனியனை போடுங்க. நெக்ஸ்ட்டு ஆனியனை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஸோ இது எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ ஆனியனை போட்டுடலாம். ஆனியன் வந்து நல்லா அந்த கோல்டு ப்ரௌன் ஆகும் இல்லையா, அது வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கிட்டே இருங்க. லைட்டாக இது பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அது கோல்டு ப்ரௌனாக மாறினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த சில்லியவும் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா எல்லாமே ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகிக்கணும். ஸோ மிக்ஸ் ஆகவும் நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் இதில் போட்டு நம்ம இப்போ வதக்கலாம். அந்த அரைச்ச பேஸ்ட்டு தான் புதினா, மல்லி, லைட்டாக கருவேப்பிலை, அப்புறம் தக்காளி எல்லாம் போட்டு நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டு இப்படி அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃப்ளேவர் எல்லாமே அந்த ரைஸில், அந்த காளானில் எல்லாமே, அந்த மஷ்ரூம் எல்லாமே அதில் ஒட்டி அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஓப்பன் பண்ணும்போதே வீடெல்லாம் கம கமன்னு மணக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் என்ன சேர்க்குறேன்னா இது வந்து பிரியாணி மசாலா தான். மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் மூணு ஸ்பூனும் கொஞ்சம் இதில் கம்மியாக எடுத்ததுனால அடுத்து நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக போட்டேன். ஸோ இதில் கரெக்டானது மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் போட்டுட்டு அடுத்து லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க.
சால்ட்டு லைட்டாக அந்த மசாலா வதங்கிறதுக்கு மட்டும் லைட்டாக சால்ட்டு போட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக போதும். போட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி மசாலாவை ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகுதா? ஸோ இந்த மாதிரி மிதமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து நம்ம அந்த மஷ்ரூமை உள்ளே போடலாம். போட்டு, ஆனால் இது ரொம்ப நம்ம வதக்கக்கூடாது. அந்த மசாலாவோடு இது ஆட் ஆகுற மாதிரி அப்படியே லைட்டாக பரட்டி மட்டும் விடுங்க. ஓகேவா? அந்த மாதிரி லைட்டாக மட்டும் பரட்டி பரட்டி அப்படியே விடுங்க. ஏன்னா காளான் ரொம்ப வதங்க தேவையில்ல, அது லைட்டாக இதானாலே குக் ஆகிடும். ஸோ லைட்டாக இது பண்ணி விட்டுட்டு அப்புறமா கர்ட் தயிர் நான் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு தயிர் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆ போதும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதை ஆட் பண்ணி இந்த மசாலாவை இது பண்ணிவிட்டு லெமன் லாஸ்ட்டாகவும் நம்ம இது பண்ணலாம். இந்த மசாலா வதங்கும் போதே நம்ம இது பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். இது இப்படி பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அது வந்து லெமன் நம்ம புளியறதுனால அது நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அந்த சாதம் எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வரும். ஸோ அந்த மசாலா வந்து நல்லா ஃப்ளேவர் உள்ளே இறங்கும். புளிப்பு, உப்பு, அந்த மசாலா ஃப்ளேவர் எல்லாமே உள்ளே நல்லா ஆட் ஆகும். நம்ம சாப்பிடும்போது அது நமக்கு நல்லா தெரியும். அப்புறம் அந்த புதினா, மல்லிச்செடி இதெல்லாம் கொஞ்சம் தனியாக நம்ம எடுத்து வச்சதை இதோடு போட்டு இன்னும் நல்லா அந்த மசாலாவை மட்டும் லைட்டாக பரட்டிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் நார்மல் ரைஸுன்றதுனால இந்த கிளாஸில் எத்தனை கிளாஸ் நம்ம ரைஸ் எடுக்கிறோமோ அதுக்கு டபுள் மெத்தடாக நம்ம தண்ணி வச்சுக்கலாம். நான் இதுக்கு ஒரு மூணு கிளாஸ் எடுத்தேன்னா ஆறு கிளாஸ் தண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். இதுதான் நமக்கு குவான்டிட்டி கணக்கு. ஸோ அந்த பாஸ்மதி ரைஸ் அப்படின்னா நம்ம ஒரு கிளாஸ் கம்மியாக வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இதுக்கு வந்து நம்ம கரெக்டான இதில் வைக்கணும். ஏன்னா தயிர் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். டபுள், அதாவது கணக்கு வந்து ஒரு கிளாஸ்னால் ரெண்டு கிளாஸ் தண்ணி எப்போ போல் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு இந்த ரைஸை அப்படியே உள்ளே இது பண்ணிக்கோங்க. ரைஸ் எல்லாம் நம்ம போட்டுட்டு ஸோ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வெயிட் பண்ணுங்கள். செமையான டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணி ரெடி. வாங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் ரெடியானதும் என்ன பண்ணேன்னா, அதாவது மேலே வந்து இந்த இதை விசில் எடுத்துகிட்டு ஒரு தட்டு போட்டு சுடுதண்ணி வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தம் கட்டுறதுக்கு தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்ச நேரம் நான் வச்சுருவேன். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ரெடி. வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அந்த நம்ம லெமன் எல்லாமே ஃபஸ்ட்டு சேர்த்து மசாலாவோட உதிரி உதிரியாக வந்திருக்கா. இது வந்து பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணணும்னு இல்லை, நார்மல் ரைஸில் பண்ணியிருக்கேன். பிரியாணி மாதிரியே இருக்கும். நீங்கள் டக்குன்னு வீட்டில் ரைஸ் பாஸ்மதி இல்லை அப்படின்னா நீங்கள் எப்பவும் செய்கிற அந்த ரைஸ்லேயே செய்யுங்க. செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பாய். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் கொடுத்தேன், சாப்பிட்டு செமையாக இருக்குன்னு சொன்னார் என் ஹஸ்பண்ட். நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.